நீத்தார் பெருமை. நீத்தாருங்கிறது முற்றுந்துறந்த துறவி தான் நீத்தாருங்கிறது. துறவியினுடைய பெருமையை சொல்லக்கூடிய குறள். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செயற்கரியனா செய்வதற்கு கடினமான செயல்களையும் செய்யக்கூடியவங்க பெரியர்னா முற்றுந்துறந்த துறவி. சிறியர் யாருன்னா நம்ம சாதாரண மனிதர்கள். பெரியரும் சிறியர்களும் என்ன வித்தியாசம்னா, பெரியர்னா முற்றுந்துறந்த துறவிகளும் அவங்களும் மனிதர்கள் தான். ஆனா அவங்க யோக பயிற்சி செய்து மனத்தை ஐம்புலன்களையும் அடைக்கும் போது மனதும் அடங்குது, உடலை ஒடுக்கக்கூடிய யோக பயிற்சி செய்வாங்க. சிறிய சாதாரண மனிதர்கள் செயற்கரிய செய்கலாதார், செயல்களை செய்ய மாட்டாங்க, மனதை பொறி வழியாக விடுவாங்க. இப்போ ஒரு கண் காட்சியை பார்த்தோம்னா அதை நம்ம பார்த்துக்கிட்டே ரசிச்சுட்டே இருப்போம். நல்லா பாடல் கேட்கும் போது நம்ம கேட்டுக்கிட்டே நம்ம மனதுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். ஒரு பொருளை பார்த்தோன்னா நமக்கு சாப்பிடணும்னு தோணுனா உடனே வாங்கி நம்ம சாப்பிட்டு ரசிச்சு நல்லா மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். எல்லா பொறி மனதை பொறி வழியாக அனுப்பி ஆசைகளை அனுபவிக்கக்கூடியவங்க நம்ம சாதாரண மனிதர்கள். ஆனா முற்றுந்திறந்த துறவிகள் செயற்கரிய செயல்களை செய்ய மாட்டாங்கன்னா அவங்க யோக பயிற்சி செய்வாங்க. யோக பயிற்சிங்கிறது மனதையும் உடலையும் ஒடுக்கக்கூடிய பயிற்சி. எதை செய்யக்கூடாதோ அதை செய்ய மாட்டாங்க, எதை செய்யணுமோ அதை செய்வாங்க. எதை செய்யக்கூடாது? கோவப்படக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, திருடக்கூடாது, இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. எதை செய்யணும்? மனதுல எப்பவுமே எண்ணம் தூய்மையா இருக்கணும், எல்லா உயிரினங்கள்கிட்டயுமே கருணையோடு இருக்கணும், எல்லார்ட்டையும் அன்பா பேசணும், உண்மையா பேசணும். இதெல்லாம் செய்வதற்கு பயிற்சி பண்ணுவாங்க. செய்யக்கூடாததெல்லாம் செய்யாம இருக்கிறதுக்கு பயிற்சி பண்ணுவாங்க. எதெல்லாம் செய்யணுமோ அதை செய்வதற்கு பயிற்சி பண்ணுவாங்க. பயிற்சி பண்ணிட்டு தியானம் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல உட்கார்ந்து, அமைதியான இடத்துல உட்கார்ந்து தியானம் பண்ணுவாங்க. மூச்சு ப மூச்சு பயிற்சி பண்ணுவாங்க. பயிற்சி பண்ணும்போது மனதிற்கு எண்ணங்கள் அலை அலையா வந்துகிட்டே இருக்கும். கெட்ட எண்ணமும் வரும், நல்ல எண்ணமும் வரும். கெட்ட எண்ணம் வரும்போது நம்ம யார்கிட்டயாவது ஒரு பொருள் கேட்கும்போது அவங்க தரலைன்னா உடனே நமக்கு அவன் மேல ஒரு கோபம் வரும். கோபம் வரும்போது அவன் என்னைக்காவது நமக்கு நல்லது செய்திருப்பாங்க. அந்த கெட்ட எண்ணத்தை அழிக்கிறதுக்காக நல்லதை நினைக்கும் போது அந்த கெட்ட எண்ணமும் அழிக்கிறது, கோபமானது குறைஞ்சிரும். குறையும் போது நமக்கு நல்ல நிகழ்ச்சிகளெல்லாம் நடந்திருக்கும்ல, அதெல்லாம் நல்லதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கும்போது கோபம் குறையும், நமக்குள்ள ஒரு சாந்தமா இருக்கும், நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். அப்படி நல்ல எண்ணங்களை நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கும். நினைச்சிட்டே இருக்கும்போது மனம் சாந்தமா இருக்கும். மனத்தை ஒடுக்கியாச்சு. ஒடுக்கும் போது நமக்கு வெளியில கண் காது மூக்குங்கிற ஐம்பொறிகள் இருக்கிறது மாதிரி உள்ளுக்குள்ள மனம், புத்தி, அகங்காரம், சித்தம்லாம் இருக்குது. அதனுடைய எண்ண ஓட்டங்கள் குறைய குறைய அவங்களும் இயங்காம அதுவும் சாந்தமா இருக்கணும். அப்படிப்பட்ட நிலைக்கு சமாதிங்கிறாங்க. இப்படி செய்யக்கூடியவங்க, யோக பயிற்சி செய்யக்கூடியவங்க தான் முற்றும் துறந்த துறவிகள். அவ நம்மளால அந்த பயிற்சிகள் எல்லாம் செய்ய முடியாது. செய்ய முடியாம மனதை பொறி வழியாக போட்டு அனுப்பி எல்லா ஆசைகளெல்லாம் நம்ம அனுபவிக்கணும். அதற்கு தான் செயற்கரிய செய்வார் பெரியர்ங்கிறாங்க. செய்வதற்கு சாதாரண மக்கள் செய்ய முடியாத அரிய செயல்களை செய்யக்கூடியவங்க முற்றும் துறந்த துறவிகள். சிறிய செயற்கரிய செய்கலாதார். நம்மளால் அந்த பயிற்சி செய்யாததுனால நம்மளால் அதை செய்ய முடியாதுங்கிறான். முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் பெரியோர். முடியாது என்பவர் என்பவர் சிறியோர்.